இன்று திங்கட்கிழமை காலை நேரம். இன்று நான் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு ஆன்மா, ஆத்மா, உயிர், இது எல்லாம் ஒன்றுதான். இந்த ஆத்மா என்று ஒன்று இருக்கிறதா அல்லது இல்லையா என்றால், கௌதம புத்தர் அவர்கள் ஆன்மா அல்லது ஆத்மா என்று ஒன்று இல்லை என்று சொன்னார். அதை நான் நம்புகிறேன். நான் பௌத்த மதத்தின் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை அது வாய்மை. ஏன் ஆன்மா இல்லை என்று சொல்லுது? உயிர், ஆன்மா என்பது உயிர்தான். நம் உடலுக்குள் தான் அது இருக்கிறது. அந்த ஆன்மா உடலை விட்டு போய்விட்டால் அந்த உடல் சடலமாகிவிடும். வீட்டிலே வைத்துக்கொள்ள முடியாது. எரிக்க வேண்டும் அல்லது புதைக்க வேண்டும். அப்பொழுது அந்த ஆன்மா எங்கே போனது, எப்படி அழிந்தது என்றால், உயிர் என்பதே ஆன்மா என்பதே உணர்வுகள்தான். ஐம்புலன்கள் என்று சொல்கிறோமே, அதுதான் உயிர். ஒரு கட்டை மரத்தை, மரக்கட்டையை எடுத்துக்கொண்டால் அதில் எந்தவிதமான சலனமும் இருக்காது, வளர்ச்சியும் இருக்காது, அசையவும் அசையாது. அப்பொழுது அந்த மரத்தினுடைய ஆன்மா அழிந்து விட்டது. ஆன்மா என்று அந்த மரத்திற்கு அப்பொழுது இல்லை. அதைத்தான் புத்தர் சொன்னார். அது இருக்கும் வரை அது உண்டு, இல்லையென்றால் அது இல்லை. எதெல்லாம் அசைகிறதோ அதற்கு உயிர் உண்டு, ஆன்மா உண்டு, ஆத்மா உண்டு. ஆங்கிலத்தில் Soul என்று சொல்கிறோமே, அது உண்டு. இந்த உலகமானது ஐந்து முறை அழிந்து மறுபடியும் தோன்றியது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். பாஞ்சியா என்ற ஒரு பெரிய கண்டம் இருந்ததாகவும் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அந்த பாஞ்சியா என்ற கண்டம்தான் கடல் அரிப்பினால் பல தீவுகளாக, நாடுகளாக பிரிந்து இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். நாம் திசை நோ மாற்றி போக வேண்டாம். உணர்வு பற்றி, ஆன்மாவை பற்றித்தான் பேசுகிறோம். இந்த ஆன்மா அல்லது இந்த ஆத்மா எல்லா உயிரினங்களிலுமே இருக்கிறது. அசையும் பொருள்கள் அனைத்துமே அதற்கு உயிர் உண்டு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். எதெல்லாம் அசைகிறது? இந்த பிரபஞ்சமே அசைகிறது. சூரியன் அசைந்து இடம் மாறுகிறது. பூமி மாறுகிறது. பூமியில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த திட்டுக்கள் மாறுகிறது. இடம் மாறும் பொழுது நில அதிர்வு ஏற்படுகிறது. பெரு வெடிப்பு நடக்கிறது. இதெல்லாம் வாய்மை. இதெல்லாம் ஆன்மா இருக்கிறது என்றால் அப்படித்தான் நாம் அதை சொல்கிறோம், இது ஆன்மா என்று. எல்லாமே இருக்கிறது, அசைவு இருக்கிறது. எதெல்லாம் அசைகிறதோ அதற்கு ஆன்மா உண்டு. அந்த ஆன்மா அழியுமா அழியாதா என்றால் அழியும். அதனால்தான் ஆன்மா இல்லை என்று புத்தர் சொன்னார். நமது உடலில் இருக்கக்கூடிய உயிர் போய்விட்டால் அந்த ஆன்மா போய்விட்டது, அழிந்து விட்டது என்றுதான் அர்த்தம். காற்று அசைகிறது, காற்றுக்கு ஆன்மா உண்டு. காற்றில்லாத நிலவு இருக்கிறது, அங்கே எதுவும் அசைவதில்லை. செடி கொடிகள் முளைப்பதில்லை, எந்த உயிரினங்களும் அங்கே இல்லை. அதனால்தான் இல்லை என்று சொல்கிறார்கள். இதை எல்லோரும் புரிந்து கொண்டால் போதும். அது எனக்கு கிடைத்த வெற்றியாக இருக்கும். அவ்வளவே.